கர்நாடக துணை முதல்வர் சிவக்குமார் மேகதாதுவில் அணை கட்டுவோம் என்று கூறும்போது தமிழக முதல்வர் கைகட்டி வேடிக்கை பார்த்ததாக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் விமர்சித்துள்ளார். மதுரை மாவட்டம் திருமங்கலம் சவுடார்பட்டியில் அம்மா பேரவை சார்பில் நடைபெற்ற அன்னதானத்தை ஆர் பி உதயகுமார் துவக்கி வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழக முதல்வர் ஸ்டாலின் மத்திய அரசின் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்று இந்தியா கூட்டணி முதல்வர்களை ஏமாற்றி விட்டதாக விமர்சித்தார். மேகதாது விவகாரத்தில் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார்.
ஓட்டு போடணும். இரட்டை வாக்களி 3 ஆண்டுகள் அவர் நிதி ஆயோக் கூட்டத்திலே நிதியும் கிடைக்காது, நீதியும் கிடைக்காது. ஆகவே தன்மானம் உள்ளவர்கள் நாங்கள் அதிலே பங்கேற்க மாட்டோம் என்று இவர் சொன்னதை கேட்டு வெஸ்ட் பெங்கால் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்களும் இவர் சொல்லை கேட்டு இந்தியா கூட்டணியிலே இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் எல்லாம் அதிலே பங்கேற்காமல் இருக்கிற போது அந்தர் பல்டி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஆகாச பல்டி என்பது இப்போது ஸ்டாலின் அவரிடத்திலே தான் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே ஆகாச பல்டி ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் ஏன் இந்த அந்தர் பல்டி அடிக்கிறார்?